தமிழ்நாட்டின் வாழ்வாதாரம் காக்க வைகோவின் பயணம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி தூத்துக்குடியிலே தொடங்கி ஆகஸ்ட் 20ஆம் தேதி திருவான்மியூரிலே நிறைவடைகிற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற கழகத்தின் ஆட்சி மன்ற குழு செயலாளர் மருத்துவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கிருஷ்ணன் அவர்களே, நிறைவு பேருரை நிகழ்த்திருக்கிற தமிழ் தேசிய இனத்தின் தன்னிகரில்லாத தலைவர், விழுந்து கிடக்கிற தமிழ் சமுதாயத்தின் அரும்பெரும் தலைவர், திராவிட இயக்கத்தின் போர்வாள் எங்கள் லட்சிய தலைவர் ஆருயிர் அண்ணன் வைகோ அவர்களே, உணர்ச்சி உரையாற்றிய கழகத்தின் தீர்மான குழு செயலாளர் தம்பி கவிஞர் மணிவேந்தன் அவர்களே, செப்டம்பர் 15 காவிரி ஆற்றங்கரையில் நடைபெற இருக்கிற அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் 117வது மாநாட்டிற்கு கட்டியங்கூறத்தக்க வகையிலே தென் சென்னை கிழக்கு மாவட்டத்தில் ஒரு சிறிய மாநாடோ என்று வியக்கத்தக்க அளவுக்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகளை செய்து இந்த நிகழ்ச்சியை வெற்றியடைய செய்திருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், 1993 தலைவர் வைகோ அவர்கள் தனி பாதை கண்டு லட்சிய பயணத்தை தொடங்கிய நேரத்திலிருந்து அவரை நான் உற்று பார்த்து கொண்டே இருக்கிறேன். தலைவருக்கு பக்கத்திலே ஒரு தொண்டரணி தம்பியாக வந்து சேர்ந்து அன்றைக்கு 96ஆம் ஆண்டு இதே திருவான்மியூர் பகுதியிலே மாநகராட்சி மன்ற தேர்தலிலும் போட்டியிட்டு தொடர்ந்து கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே பணியாற்றி இன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக, அதைவிட தலைவருக்கு விசுவாசமான தம்பியாக திகழக்கிற அன்புக்குரிய சகோதரர் கழக குமார் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கிற கழகத்தினுடைய உயர்நிலை குழு உறுப்பினர் மாமன்ற உறுப்பினர் தோழர் ஜீவன் அவர்களே, சைதை சுப்பிரமணி உள்ளிட்ட மாவட்ட கழகங்களின் செயலாளர்களே, கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளே, காலத்தின் அருமைப்பாடு கருதி அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக நீதியும் திராவிட இயக்கமும் என்ற தலைப்பில் நம்முடைய அருமை தலைவர் லட்சிய தலைவர் புரட்சி புயல் வைகோ அவர்கள் உரை முழக்கமிட இருக்கிறார்கள்.
திராவிட இயக்க மேடைகளில் தலைப்புகளிலே உரையாற்றி தமிழ்நாட்டில் இளைஞர் பட்டாளத்தை தட்டி எழுப்பிய வரலாறு அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு மட்டுமே உண்டு. அந்த மரபில் திராவிட இயக்கத்தினுடைய சரித்திரத்தில் தன்னுடைய உரை முழக்கத்தால் மக்கள் மன்றத்திலே உரையாற்றியது மட்டுமல்ல, நாடாளுமன்றத்திலே வீர முழக்கமிட்டு திராவிட இயக்கத்தினுடைய கொடியை பட்டொளி வீசி டெல்லி செங்கோட்டையிலே பறக்கவிட்ட காரணத்தால் அறிஞர் பெருந்தகை அண்ணாவுக்கு பிறகு லட்சோப லட்சம் இளைஞர்களை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமை நம்முடைய தலைவர் ஆருயிர் தலைவர் வைகோ அவர்களை சாரும். அந்த மரபில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி தொடங்கி தலைப்புகளிலே உரை நிகழ்த்தி நாட்டு அரசியலிலே விளக்கி இன்றைக்கு சமூக நீதிக்கும் திராவிட இயக்கத்திற்கும் உள்ள வரலாற்றை இங்கே எடுத்து வைக்க இருக்கின்றார்கள். ஒரு செய்தியை மட்டும் நான் சமூக நீதி என்கிற காரணத்தினாலே உரையாற்றி காலத்தின் அருமைப்பாடு கருதி நான் முடிக்க இருக்கிறேன். அருமை தோழர்களே, 114 ஆண்டுகளுக்கு முன்பு ராயல் கமிஷன் என்கிற கமிஷன் வெள்ளையக்காரன் காலத்திலே இங்கே இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களை ஆய்வு செய்வதற்கு, அரசு பணிகளை ஆய்வு செய்வதற்கு வந்த நேரத்தில் திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடி தலைவராக விளங்கியவர் சர்பிட்டி தியாகராயர் 40 ஆண்டு காலத்துக்கு முன் 40 ஆண்டு காலம் இந்த சென்னை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினராக நகர தந்தையாக விளங்கியவர். 114 ஆண்டுகளுக்கு முன்பு ராயல் கமிஷனிலே மனு கொடுக்கின்ற நேரத்தில் அரசு பணிகளாக இருந்தாலும் சரி, கல்வி நிலையங்களிலே இருந்தாலும் சரி, எல்லா வகுப்புகளுக்கும் ஏற்ப விகிதாச்சார அடிப்படையிலே இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்கிற மனுவை கொடுத்தவர் நம்முடைய சர் பி டி தியாகராயர். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்கள், பின்தங்கிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள், பழங்குடி மக்கள் இடஒதுக்கீட்டினுடைய பயனை அனுபவிக்கிறார்கள் என்றால் திராவிட இயக்கம்தான் அதற்கு காரணம். 114 ஆண்டுகளுக்கு முன்பு இதற்காக அகரம் எழுதிய தலைவர் நம்முடைய திராவிட இயக்க தலைவர் சர் பி டி தியாகராயர். அந்த நன்றி உணர்ச்சி இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு வேண்டும். அரசியல் சட்டம் அமலுக்கு வந்ததற்கு பிறகு முதன்முறையாக 1951இல் திருத்தம் செய்யப்பட்டது. நீதி கட்சி காலத்திலிருந்து நடைமுறையில் இருந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நேரத்தில் சட்டத்தை திருத்த வேண்டும் என்று தலைவர் தந்தை பெரியார் நடத்திய போராட்டம், இரட்டை குழல் துப்பாக்கியாக அறிஞர் அண்ணா நடத்திய போராட்டம், அதன் விளைவாக பெருந்தலைவரையா காமராஜர் அவர்கள் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களிடத்தில் எடுத்து சொல்லி சட்ட அமைச்சர் டாக்டர் அம்பேத்கர் கவனத்துக்கு கொண்டு போய் இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கு அரசியல் சட்டத்தின் 15வது பிரிவில் திருத்தம் செய்து 4வது உட்பிரிவை சேர்த்து இந்த நாட்டில் சமூக நீதியை பாதுகாத்து கொடுத்தவர் தலைவர் தந்தை பெரியார், திராவிட இயக்கம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதிக்காக போராடுகிற இயக்கம், சமூக நீதிக்காக குரல் கொடுக்கிற இயக்கம். இந்த 31 ஆண்டு காலம் திராவிட இயக்கத்தினுடைய அடிப்படை கொள்கையில் கோட்பாடுகள் அதை மனதிலே தாங்கிக் கொண்டு திராவிட இயக்கத்தினுடைய தொண்டர்களாக இருக்கிற மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள் இம்மி அளவு கூட அந்த கொள்கையிலிருந்து வழுவாமல் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் எந்த பாதையை வகுத்தார்களோ, திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் சர் பிட்டி தியாகராயரும் டி.எம். நாயரும் நடேசனாரும் எந்த லட்சிய விதையை ஊன்றினார்களோ அதை இந்த மண்ணில் வளர்த்தெடுத்து அந்த லட்சிய பாதையில நடைபோடுகிற ஒருவரும் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். ஆட்சி அதிகாரத்தை பற்றி கவலைப்படாமல், இன்னும் சொல்ல போனால் அதிகாரத்தின் நிழலை கூட தொடாமல் 31 ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தை லட்சிய அடிப்படையில் வெற்றிகரமாக நடத்தி காட்ட முடியும் என்பதை இந்திய உபகண்டத்திலே நிரூபித்திருக்கின்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் புரட்சி புயல் வைகோ அவர்கள். எனவே நம்மை பொறுத்தவரையில், நம்முடைய தலைவர் வைகோ அவர்களை பொறுத்தவரையில் திராவிட இயக்க லட்சியங்களில் உறுதியானவர், சமூக நீதியை காப்பாற்றுகிற தலைவர், எடுத்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிற தலைவர். எத்தனையோ பேர் இந்த இயக்கத்துக்கு வந்தார்கள், அனுபவித்தார்கள், விடைபெற்றார்கள். Men may come, men may go, but I go on forever என்று டென்னிசன் சொல்லுகிற அந்த ஆங்கில கவிதை, மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், நான் ஓடிக்கொண்டே இருப்பேன் என்று ஒரு நதி சொன்னதாக அந்த ஆங்கில பாடல் வரிகள் இருக்கிறதே, அதை போல இந்த இயக்கத்திற்கு வருவார்கள் போவார்கள், ஆனால் மறுமலர்ச்சி திமுக என்கிற இந்த நதி ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த நதியின் ஓட்டத்தை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு நபர், தலைவராலே அடையாளம் காட்டப்பட்ட நபர், தலைவர் வைகோ அவர்களால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் வளர்த்தெடுக்கப்பட்ட நபர்.
இங்க இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்களில், தொலைக்காட்சிகளில் நான் சொல்ல விரும்புகிறேன், அருமை தோழர்களே, ரத்தம் கொதிக்கிறது நமக்கு. நம்மை விட்டு விலகிச் சென்றவர்கள் எத்தனையோ பேர், பதவி நாற்காலிக்காக வந்தவர்கள் சென்றார்கள், மாறுபட்டு போனார்கள். ஆனால் எவரும் சொல்லாத குற்றச்சாட்டை, எவரும் தம் தலைவர் மீது அள்ளி வீசாத அவதூறு சாட்டை ஒரு நபர் அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து கடந்த ஒரு மாத காலமாக தலைவர் வைகோ அவர்களை இழித்தும் பழித்தும் வாரிசு அரசியல் நடத்துகிறார். எது வாரிசு அரசியல்? எங்கள் அருமை தலைவர் நினைத்திருந்தால் வெங்கடுமை சாக்காட்டில் விளையாடும் தோள் எங்கள் வெற்றி தோள்கள், வெங்குருதி தனில் கமழ்ந்து வீரம் செய்கின்ற தமிழ் எங்கள் மூச்சாம் என்கிற உணர்ச்சியோடு 577 நாட்கள் பொடா கைதியாக வேலூர் சிறையிலே அடைபட்டு கிடந்த நேரத்தில், அவர் வெளியே வந்த நேரத்தில் நாடு முழுவதும் லட்சக்கணக்கான தமிழர்கள் நம் தலைவனுக்கு வரவேற்பு கொடுத்த நேரத்தில், அந்த தேர்தலில் 2004 நாடாளுமன்ற தேர்தலில் சிவகாசி தொகுதி வேட்பாளராக நம்முடைய தலைவர் நினைத்திருந்தால் அவருடைய தம்பி வை ரவிச்சந்திரனை போட்டியிட செய்திருக்க முடியும். 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வை ரவிச்சந்திரன் வெற்றி பெற்றிருக்க முடியும். அந்த தகுதி அவருக்கு உண்டு. தலைவரின் தம்பி என்பதை தாண்டி 91ஆம் ஆண்டு ஜெயலலிதா அரசு தடா சட்டத்திலே கைது செய்யப்பட்டு விடுதலை புலிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தார் என்பதற்காக தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு அரசியல் தலைவரின் வாரிசு கைது செய்யப்பட்டார், உடன்பிறப்பு கைது செய்யப்பட்டார் என்றால் அது வைகோவை தவிர வேற எந்த அரசியல் தலைவரும் கிடையாது. கைவிலங்கு போட்டு அழைத்து சென்றார்கள். தினமணி பத்திரிகையில் வை ரவிச்சந்திரன் நீதிமன்றத்தில் ஆஜர் என்று போட்டு அவர் கையிலே விலங்கு மாட்டிய படம், புகைப்படக்காரன் பத்திரிகைக்காரன் படம் எடுக்கின்ற பொழுது அந்த விலங்குகளை கையிலே சுமந்தவாறு தன் கரங்களை உயர்த்தி காட்டி, நான் செய்தது சரிதான், விடுதலை புலிகளை ஆதரித்து அடைக்கலம் கொடுத்தது சரிதான் என்று சொன்னாரே வை ரவிச்சந்திரன். அந்த புகைப்படத்தை இன்னும் நான் என்னுடைய அந்த பத்திரிகையை நான் இன்னமும் பாதுகாத்து வைத்திருக்கிறேன். அவர் நினைத்திருந்தால் அன்றைக்கு நிறுத்தியிருக்க முடியும், செய்யவில்லையே.
கட்சியினுடைய இன்னொரு தொண்டரை நிறுத்தினார். ஆனால் 4 ஆண்டுகளுக்கு முன்பு மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள், நான் இன்னொன்றையும் குறிப்பிட விரும்புகிறேன், திராவிட இயக்கத்திலே 30 ஆண்டு காலம் பயணித்து அரசியல் சூழலில் அவர் அந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்படுகிற நிலைமை ஏற்பட்ட நேரத்தில் தலைவர் வைகோ அவர்கள், நான் குறிப்பிட்டேன் தலைவரிடத்திலே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல புது பாதை வகுக்க வேண்டிய நிலைமை உருவாகிவிடும் என்று சொன்ன பொழுது, பைத்தியக்காரத்தனமாக உளராதீர்கள், எம்ஜிஆர் வெள்ளித்திரை நாயகன், அவர் கோடான கோடி மக்களினுடைய இதயத்திலே வாழ்கிறார், அவரால் திமுக கொடிகம்பத்துக்கு பக்கத்திலே இன்னொரு கொடியை பறக்க விட முடிந்தது, என்னால் முடியாது, நான் சாதாரணமானவன், நாடாளுமன்றத்திலே கருத்துக்களை எடுத்து வைக்கிறவன், மேடைகளை பேசுகிறவன், அதை தவிர வேறு எந்த ஆதரவும் எனக்கு கிடையாது என்று சொன்ன தலைவர் இன்றைக்கு திமுக கம்பத்துக்கு பக்கத்தில், அண்ணா திமுக கொடிகம்பத்துக்கு பக்கத்தில் கொடிக்கம்பத்தை நட்டு மறுமலர்ச்சி திமுக என்கிற இயக்கத்தை 31 ஆண்டு காலம் கண்ணீரை சிந்தி, வியர்வையை சிந்தி, ரத்த துளிகளை தாரி வார்த்து தந்து நம்முடைய இயக்க தொண்டர்கள் இந்த இயக்கத்தின் கொடியை பட்டொளி வீசி பறக்க செய்கிறார்கள். ஆனால் ஒரு பயல் மறுமலர்ச்சி திமுக துரோகம் செய்துவிட்டு போனவர் எவ்வளவு இழியும் இழித்தும் பழித்தும் நம்முடைய தலைவரை, எங்கே இருக்கிறது வாரிசு? அரசியல் களம் சரியில்லை என்று போன என் தலைவனை நொச்சிப்பட்டி தண்டபாணி உள்பட 5 பேர் தீக்குளித்து தொண்டர்களால் உருவான இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. அதை போல துரை வைகோவை தொண்டர்கள் தான் அரசியலுக்கு அழைத்து வந்தார்களே தவிர வைகோ அல்ல. அவரை நெருங்கி பழகியவர்களுக்கு தெரியும். 43 ஆண்டு காலம் தலைவரின் கரத்தை பிடித்துக் கொண்டு அரசியல் அரங்கத்திலே கல்லூரி காலத்திலிருந்து அவர் பின்னால் இருக்கிறேன். அவர் மனம் எப்படிப்பட்டது என்று எனக்கு தெரியும். ஒரு காலம் அவர் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் திருத்தணியிலிருந்து கன்னியாகுமரி முனைவரையில் இருக்கிற கழக தொண்டர்கள் அவர்கள் தீர்மானித்து அழைத்த நேரத்திலே ஜனநாயக உணர்வு மிக்க நம்முடைய தலைவர், அண்ணாவை போன்ற ஜனநாயக பண்பை பெற்றிருக்கிற நம்முடைய தலைவர் தொண்டனின் குரலுக்கு செவி சாய்த்து துரை வைகோவை அரசியல் களத்திலே மறுமலர்ச்சி திமுகவிலே இயங்குவதற்கு அனுமதித்தார். அது வாக்கெடுப்பு நடத்தி. அப்படிப்பட்ட தலைவரை வாரிசு அரசியல் என்று பேசுவதற்கு என்ன யோக்கியதை உங்களுக்கு இருக்கிறது? ஒரு பேரூராட்சி வார்டிலே நிறுத்துவதற்கு கட்சிக்காரன் கிடைக்கவில்லையா? மாமல்லபுரம் பேரூராட்சி வார்டிலே போட்டியிடுவதற்கு கட்சிக்காரன் கிடைக்கவில்லையா? அந்த நபரினுடைய துணைவியாரை போட்டியிட சொன்னீர்களே, அது மட்டும் என்ன வாரிசு கிடையாதா? அரசியல் கிடையாதா?
என்ன பேசுகிறீர்கள்? நம்முடைய அருமை தலைவரை பார்த்து அரசியல் அரங்கத்தில் இந்திய உபகண்டத்து சரித்திரத்தில் பண்டித ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் சாஸ்திரி இந்த ரெண்டு பிரதமர்களை தவிர அன்னை இந்திரா காந்தி முதல் இன்றைக்கு இருக்கிற நரேந்திர மோடி வரையிலே தமிழ் இனத்தின் தன்மானத்திற்காக உரிமை குரல் எழுப்பிய தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ. இந்த வரலாறு எவருக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட தலைவரை பார்த்து அவர்கள் மத்திய சர்க்காரிலே மந்திரி பதவிக்கு மனு போடுகிறார்கள். துரை வைகோ பிரதமரை சந்தித்து விட்டு வந்திருக்கிறார். அவர் பிஜேபி பக்கம் போகிறார். யார் சொல்வது? முந்தா நாள் வரையிலே மறுமலர்ச்சி திமுகவினுடைய முகவரியிலே வாழ்ந்த ஒரு நபர் மறுமலர்ச்சி திமுக அடையாளம் பெற்ற காரணத்தினாலே வெளிச்சத்தை பற்றி இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் சுற்றி வருகிற ஒரு பேர் வழி துரை வைகோ மந்திரி ஆக வேண்டும் என்பதற்காக பிரதமரை சந்தித்தார். அவர் கையெழுத்து வாங்கியிருக்கிற அந்த பட்டியலில் மனுக்களிலே பிஜேபி என்கிற பெயரை அடித்து விட்டார், அவர்களுடைய கட்சி பெயரை அடித்து விட்டார் என்று பெரிய அதி மேதாவியைப் போல பத்திரிகையாளர்களிடத்தில் பேட்டி கொடுத்திருக்கிறீர்கள். நான் பத்திரிகையாளர்களை ரொம்ப மதிக்கிற தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ. உண்மை நிலவரத்தை தெரிந்து கொள்ள வேண்டாமா? எங்கள் அருயிர் தம்பி துரை வைகோ மிக தெளிவாக அதற்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். எதற்காக அவர் பிரதமரை சந்தித்தார்? 4ஆம் தேதி, ஆகஸ்ட் 4ஆம் தேதி எங்கள் கடலூர் மாவட்டத்தில் தேத்தியாத்தோப்புக்கு பக்கத்தில் இருக்கிற திருப்பட்டத்துக்கு அருகில் இருக்கிற பாளையங்கோட்டை மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த அரசு ஊழியர், போக்குவரத்து துறை ஊழியர் குணசேகரின் மகன் கிஷோர் சரவணன், அவன் ரஷ்யாவுக்கு மருத்துவம் படிக்க போன அந்த பிள்ளையை கைது செய்து 1.75 ஆண்டுகள் சிறையில் வைத்திருக்கிறது அந்த அரசு. சிறையில் இருக்கக்கூடிய கிஷோர் சரவணனை வெளியில எடுத்து ராணுவ பயிற்சி கொடுத்து உக்ரைன் போர் முனைக்கு அனுப்புவதற்கு தயாரித்த நேரத்தில் அவன் வீடியோவிலே பேசி தன் பெற்றோருக்கு கண்ணீர் மல்க, என்னை உயிரோடு பார்ப்பீர்களா என்று சந்தேகம் இருக்கிறது, காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி கதறிய பொழுது அவர்கள் நேரடியாக வந்து நம்முடைய துரை வைகோ அவர்களை சந்தித்து அந்த பெற்றோர் திருச்சியிலே வந்து நம்முடைய எம்பி துரை வைகோவிடம் முறையிட்டார்கள். நம்முடைய துரை வைகோ தலைவர் வைகோவினுடைய ரத்தம் அல்லவா, மிக துரிதமாக செயல்பட்டு மின்னல் வேகத்தில் செயல்பட்டு டெல்லிக்கு போனார். 68 எம்பிக்களிடம் கையெழுத்து வாங்கினார். 15 கட்சி எம்பிக்கள் கையெழுத்து போட்டார்கள். அதிலே திமுக எம்பிக்கள் 15 பேர் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள், மறந்துவிடக்கூடாது. காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி பிரியங்கா காந்தி கையெழுத்து போட்டிருக்கிறார்.
ஆந்திர மாநிலத்தினுடைய பிஜேபி தலைவர் என்டிஆரினுடைய புதல்வி புரந்தேஸ்வரி கையெழுத்து போட்டிருக்கிறார். காங்கிரசும் கம்யூனிஸ்டும் கையெழுத்து போட்டிருக்கிறது. மாநில கட்சிகள் கையெழுத்து போட்டிருக்கின்றன. அகிலேஷ் யாதவ் முன்னாள் முதல்வர், யூபியிலே இருந்தவர், அவர் கையெழுத்து போட்டிருக்கிறார். அந்த வேண்டுகோளை எடுத்துக்கொண்டு போய் 4ஆம் தேதி பிரதமரிடத்திலே கொடுத்து, பிரதமர் அவர்களே, எங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த கிஷோர் சரவணன் 1.75 ஆண்டு காலம் சிறையிலே வாடுகிறான். இன்றைக்கு அவனை உக்ரைன் போர் முனைக்கு அனுப்புவதற்கு ரஷ்ய அரசு முடிவு எடுத்து விட்டது. அவர் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, காப்பாற்றுங்கள். இது மட்டுமல்ல, நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் இப்படி சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். போர் முனைக்கு அனுப்புவதற்கு ரஷ்யா முயற்சி செய்கிறது. நீங்கள் தடுக்க வேண்டும், உயிரோடு அவர்களை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்த நேரத்திலே 25 நிமிடங்கள் நம்முடைய துரை வைகோவோடு பிரதமர் மோடி இது குறித்து பேசினார். பேசியது மட்டுமல்ல, நம்முடைய துரை வைகோ இந்த பிரச்சனையை 7ஆம் தேதி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் போய் சொன்னார். அவர் கவனத்துக்கு கொண்டு வந்தார். அதற்கு பிறகு அவர் வாளாக இருக்கவில்லை. 12ஆம் தேதி நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து இதே மனுவை கொடுத்தார். இது இந்தி நாளேடுகளிலே வந்தது. அந்த செய்தியை படித்துவிட்டு மராட்டிய மாநிலத்திலிருந்து 14 குடும்பங்கள் எங்கே துரை வைகோ, எங்கே துரை வைகோ என்று டெல்லியை நோக்கி வந்தார்கள். துரை வைகோவை பார்த்தார்கள். உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் கிஷோர் சரவணன் ஒரு தமிழ் இளைஞனுக்காக வாரா நீங்கள் பிரதமரை சந்தித்தீர்களே ஐயா, எங்கள் குழந்தைகளை இப்படி மாட்டிக்கொண்டு உயிருக்கு பயந்து கொண்டு இன்றைக்கு போர் முனைக்கு அனுப்பிவிடுவார்கள் என்று இருக்கிறார்கள், காப்பாற்றுங்கள் என்று சொல்லி மனு கொடுத்தார்கள். எனவேதான் நான் திண்டுக்கல் கூட்டத்திலே சொன்னேன், எங்கள் துரை வைகோ திருச்சி எம்பி அல்ல, திக்கற்றவர்களின் எம்பி, நாதியற்றவர்களின் எம்பி, நமக்காக பேச யாரும் இல்லையே என்று ஏங்கக்கூடியவர்களுக்காக குரல் கொடுக்கிற எம்பி. இந்த பிரச்சனையை எடுத்து சென்றார். நேற்றைக்கு 13ஆம் தேதி, நேற்று முன்தினம் என்ன நடந்தது என்பதை இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார் நம்முடைய துரை வைகோ. எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி நம்முடைய துரை வைகோ கொடுத்த அந்த மனுவை இந்தியாவினுடைய பிரதமருக்கும் அரசாங்கத்துக்கும் துரை வைகோ எடுத்து வைத்திருக்கிற இந்த நியாயமான கோரிக்கையை இந்திய சர்க்கார் பரிசீலனை செய்து உடனடியாக நூற்றுக்கணக்கான இளைஞர்களை கிஷோர் சரவணன் உள்ளிட்ட அனைவரையும் உயிரோடு அழைத்து வருவதற்கு மத்திய சர்க்கார் முயற்சிக்க வேண்டும் என்று கடிதம் கொடுத்திருக்கிறார். இதை சொல்லுவதற்கு காரணம் அருமை தோழர்களே, 1.75 ஆண்டு காலம் சிறையில் இருந்த கிஷோர் சரவணனை காப்பாற்றுவதற்கு எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அவர்களால் முடியவில்லை. இன்றைக்கு என்ன நிலைமை என்றால், அஜித் தோவல் பிரதமரின் பாதுகாப்புத்துறை செயலாளர், அவர் கிரெம்ளின் மாளிகையிலே ரஷ்யாவிலே ரஷ்ய அதிபர் புதினை சந்தித்து இந்த பிரச்சனை ரஷ்ய நாட்டு அதிபர் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் எங்கள் துரை வைகோ.
இதுதான் உண்மை. ஆனால் ஒரு கேடுகட்ட பேர்வழி பத்திரிகையாளர்களை கூட்டி வைத்துக் கொண்டு நாள்தோறும் வாந்தி எடுத்துக்கொண்டு மறுமலர்ச்சி திமுக எம்பி துரை வைகோ அவர் சென்று விடுவார், எம்பியாக போகிறார் என்று சொல்கிறார் என்றால், இதை பற்றியெல்லாம் கவலைப்படுகிற இடத்தில் எங்கள் தலைவர் இல்லை. தம்பி மணிவேந்தன் சொன்னதைப் போல எங்கள் கால் தூசுக்கு சமம். எனவே இவர்களை பற்றி கவலை நமக்கு தேவையில்லை. பல வாய்ப்புகளை நம்முடைய தலைவர் கொடுத்தார். 5 முறை சட்டமன்ற வேட்பாளர், ஒரு முறை நாடாளுமன்ற வேட்பாளர். நீங்கள் கேட்ட தொகுதியை பெற்று கொடுத்தார். திருப்போரூர் தொகுதியிலே நில்லுங்கள் என்று தலைவர் சொன்னார் கடந்த தேர்தலில். முடியாது, எனக்கு ஓட்டு போட மாட்டார்கள், மதுராந்தகம் தொகுதிதான் வேண்டும் என்று அடம் பிடித்து வாங்கினார். வெற்றி பெற முடியவில்லை. அதற்கு என்ன காரணம்? கெடுவான் கேடு நினைப்பான் என்கிற அந்த வாக்கியத்திற்கு பொருத்தமாகி போனவர். எனவே தோழர்களை, அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்படவில்லை. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செப்டம்பர் 15ஆம் தேதி நடத்த இருக்கிற 117வது பிறந்த நாள் விழா மாநாடு. அந்த மாநாட்டில் மறுமலர்ச்சி திமுகவினுடைய தலைவர் நம்முடைய புரட்சி புயல் வைகோ அவர்கள் அறிவிக்க இருக்கிறார்கள். கழகத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அறிவிக்க இருக்கிறார்கள். வெள்ளமென திரண்டு வாருங்கள். தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வீழ்த்த முடியாத பேரியக்கம் மறுமலர்ச்சி திமுக. தேர்தல் களத்திலும் வெற்றியை ஈட்டுவோம் என்பதை நாட்டுக்கு சொல்லி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட மாடல் அரசு நடத்துகிற தளபதி ஸ்டாலின் தலைமையில் வருங்காலத்தில் 2026 தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணியிலே உறுதியாக இருந்து இந்துத்துவ சனாதன பாசிச சக்திகளை வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழ்நாட்டில் அகற்றுவதற்கு மறுமலர்ச்சி திமுக தோள் கொடுத்து நிற்கும் என்பதை தெரிவித்து, தனக்காக கார்மேகம் பொழிவதில்லை, தனக்காக சோழ நதி பாய்வதில்லை, தனக்காக பூங்குயில்கள் இசைப்பதில்லை, தனக்காக செவ்வாழை செழிப்பதில்லை, தனக்காக தன் குடும்பத்துக்காக தலைவர் வைகோ வாழவில்லை. தமிழர்களுக்காக வாழ்கிறார், திராவிட இயக்கத்துக்காக வாழ்கிறார். இன்னும் 25 ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் அரசியல் தலையெழுத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்திமிக்க தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ என்று சொல்லி அவர் காட்டுகிற திசை நோக்கி பயணிப்போம், வெல்வோம். நன்றி, வணக்கம்.